என்ன பொம்பளை ரீல்ஸ் பார்க்கறதுக்கு நீ அவ்வளோ சிரிச்சிட்டு இருக்கியா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்ன சுகமா இருக்குதா?
என்ன சுகமா இருக்கு?
உட்காந்து நல்லா ராஜ பகதூர் சாஸ்திரி மாதிரி உட்காந்துருக்கியே. ஓகே, திருப்தியா?
இப்ப என்ன பிரச்சனை? இப்ப எதுக்குடி
ஊர்ல எல்லாருக்கிட்டையும் என்னமோ சாட்டர்டே நீ தான் வேலை செய்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இந்த இருமா எனக்கு வேலை இருக்குன்னு அதை முடிச்சுட்டு வரேன், இந்த வந்து இருக்குமான்னு வர அப்படின்னே சொல்லிகிட்டே இருக்க. நீ அப்படியா பண்ணிட்டு இருக்க?
நீ தான் ஏதோ ஸ்பெஷல் ரெசிபி பண்றேன்னா அதனால தான் நான் சரி என்னத்தை பண்ணாலும் அது ஸ்பெஷல் தானேன்னு உட்காந்துட்டேன்.
லேப்ல உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் நீ உட்காந்துட்டு இப்படி
அது முதல் கிச்சன் சொல்லி லேப்னு அதுக்குள்ள போறதுக்கே பயமா இருக்கு, ஏதாவது வெடிச்சிருமோன்னு.
சரி, கிச்சன்ல உட்காந்து இருக்கிற ரெண்டு பேர், அதுல ஒருத்தி உட்காந்து சமைச்சிட்டு இருந்து இன்னொன்னு ஒருத்தன் வந்து வீடியோ பார்த்து <laughs> சத்தம் கேட்டு சிரிச்சிட்டு இருக்கானே, எவ்வளோ இதா இருக்கும் தெரியுமா?
என் வயிறு எரியுதுடா.
வயித்தெரிச்சலா இருக்குன்னா சொல்லு, நான் கூட வந்து கேட்டி
ஆமா, தான் இருக்கு, எவ்வளோ இதா இருக்கும் தெரியுமா?
சரி அப்படின்னா நான் கூட வந்து சும்மா வச்சு நிற்பேன்ல, அதுக்கு எதுக்கு பொம்பளை ரீல் வந்ததுக்கு எடுத்து விட்ட நீ?
எடுத்து ஓ நான் இவ்வளோ உன்னை வந்து மக்கள் முன்னாடி நான் உன்னை திட்டுறதுல உனக்கு பிரச்சனை தெரியல.
நீ வீடு கீடு எடுக்கிறேன்னா சொல்லிட்டு எடுக்கணும்.
பொம்பளை ரீல்
நான் அப்படி வந்து டக்குன்னு என்ன பார்த்துட்டு இருப்பேன்னு தெரியாது, என்னை வந்து தப்பா நினைச்சிருவாங்கல்லோ.
எவ்வளோ உனக்கு தைரியம் தான், அது ஒரு என்கிட்ட பொண்டாட்டிக்கிட்டே நீ அந்த மாதிரி பேசுவ.
அடிச்சாலும் திருந்த மாட்டேன், திருந்த மாட்டேன்.
இதை சும்மா உட்காந்து
வேற எந்த ரீலும் இல்லை, கார்த்தி அமைச்சர் ரீலு தான். கார்த்தி ப்ரோ அமைச்சர் ரீலு தான்.
நன்னாக்கு ஓகே. அவர் எங்கேயோ இருந்து அவரோட வெக்கேஷனை கொண்டாடிட்டு இருக்கார்.
ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கிறப்ப எனக்கு அமைச்சிட்டு இருக்கிறார் ரீலு. குளு குளு.
யாருக்கிட்ட நீ வந்து இப்படி பொய் சொல்ற? ஃப்ளைட்ல உட்காந்துட்டு உனக்கு அனுப்ப. சரி, அவர் என்னமோ பண்ணிட்டு போட்டான். அவன் அனுப்புனா நீ பாப்பியா?
அவன் அனுப்புனா பாப்பியாவா?
அவர் அனுப்ப, ஐயோ அவர் அனுப்புனா நீ பாப்பியா? அவர் தான் நான் சொன்னேன்.
சரி உனக்கு என்ன வேணும்? நான் ரீல்ஸ் பார்க்கல, இப்ப என்ன பிரச்சனை?
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பார்க்கலாம், அது வரையும் பொறுத்துட்டு.
அது அப்படியாப்பட்ட ரீல்ஸ் இல்லை, அது அப்படியாப்பட்ட ரீல்ஸ் இல்லை.
சரி நீ உட்காந்து, சரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீ உட்காந்து ஆசிரமா உட்காந்து பாரு, சாப்பிட்டுட்டு ஒன்னா உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
என்ன உனக்கு என்ன? எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ வேலை செய்யறப்ப நான் வந்து ரீல்ஸ் பார்த்து சிரிக்க கூடாது.
ஏதாவது என் கூடையாவது வந்து நிக்கணும். அப்படி இல்லையா உன்னால நிக்கவே முடியலையா என் கூட? அந்த மீன் தொட்டி அழுக்கா இருக்கு, அதை கழுவலாம், துணி காஞ்சிச்சு அதை மடக்கி வைக்கலாம், ஒன்றும் சொல்ல போனா கக்குசு இருக்கு கக்குசு கழுவி வைக்கலாம். அது எதுவுமே பண்ணாம எதுக்கு இப்படி உட்காந்து இது பண்ணிட்டு இருக்க?
ஐயோ, ஆக மொத்தம் நான் வேலைக்கு போனாலும் வேலை பார்க்கணும், வீட்டில் இருந்தாலும் வேலை பார்க்கணும்.
வேலைக்கு போனோன்னா காலையில் 8 மணிக்கு கிளம்பி 7:30க்கு கிளம்பி போனாங்கன்னா நைட்டு 8:30 9 மணிக்கு தான் வராங்க. இதில் எங்கேருந்து நான் வந்து இவங்களுக்கு நான் ஆமாம்,
வேலை வாங்குறது அதான் நீ சொன்னதுல மீன் தொட்டி தான் கொஞ்சம் நல்லா இருக்குது.
அதுலேயும் ஒரு சண்டே வந்து வீட்டில் இருக்கிறது இல்லை, ஆர்டர் அங்கே வந்து அப்பாயின்மெண்ட் போட்டுட்டாங்க கிரிக்கெட்டில். நான் காலையிலேயே வந்துடுறேன், சாட்டர்டே சண்டே லீவு, அதனால நான் அந்த சண்டேவே உங்களுக்கு வந்துடுறேன் அப்படின்னு. நான் 2 மாதம் இல்லாதப்போவே அவன் வந்து அங்கே அப்பாயின்மெண்ட் போட்டுட்டான்.
என்ன நான் மீன் தொட்டி கழுவுறேன்,
ஏன்னா முன்னாடி அப்பாயின்மெண்ட் போட்டுட்டனால இது வந்து வெளியே வர முடியாதுல்ல, அதனால எனக்கு முன்னாடியே அவன் வந்து அப்பாயின்மெண்ட் போட்டான். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல.
மீன் தொட்டி கழுவுறேன், கண்ட பேச்ச பேசாத.
ஏன் கக்கூஸ் யாரு கழுவா?
நான் மீன் தொட்டி கக்குசும்
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
சரி வாங்க, தினேஷ் மீன் தொட்டி கழுவுறான், அதுக்கப்புறம் வீட்டு வேலை செய்ய போகிறான்.
ஒரு வீட்டுல
Welcome to DD atrocities. வா ஆட்டு கொண்டு வா. 2 மாதம் ஆட்டு பரவாயில்ல, கோமா இருந்துட்டோம்.
எனக்கு மனசு இல்லை, எனக்கு கோவம்.
DD atrocities.
வந்துருங்க செல்லங்களா.
இந்த குழந்தை கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கு. வந்து இந்த கப்பில் போடுறிய தாவி கீழே விழுந்துராதா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இருக்கிறதே 6 மீன், அதுக்கு ஒரு என்ன கடலையா பிடிச்சிட்டு வருவாங்க. அதுல இந்த பச்சை மீன் தாண்டி ரொம்ப குதிக்குது.
ஓ my God, பார்த்து பார்த்து மீன் குட்டிங்களா, ஐயோ பார்த்துடா பார்த்துடா மிஸ்ஸு.
so ஸோ மீன் கழுவும் ப்ரொசீஜர்.
மீன் பேசுமா, இது இவனுக்கு ஒரு வேலை இல்லை எப்போ பார்த்தா.
அந்த அந்த மீனுக்கு வாய் மூக்கெல்லாம் வந்துட்டு வந்துட்டான் வந்துட்டா பெரிய
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எப்படி தூக்குறது? ஐயோ பெருமானி, இது வந்து கிளாஸு,
இவ்வளோ அழுக்கா வாடி வச்சிருப்புற.
மீன் குதிக்குது.
பேச்ச மாத்திரா பேச்ச மாத்திரா பச்சை. இதுல மீன் எங்க இருக்கு, தண்ணி எங்க இருக்கு, ஃபில்டர் எங்க இருக்கு, நல்லா ஆத்து தண்ணி ஆட்டம் ஆக்கி வச்சிருக்க. ஏன்டி இப்படி பாடப்படுத்துற? நீ கழுவ வேண்டிதானடி தொட்டியா?
நான் என்ன
தூதுவன் வருவான் மழை பொழியுங்கிற மாதிரியே வெயிட் பண்ணிட்டு இருந்தியா? ஒருத்தர் இழிச்ச வாயன் வருவான், அவனை வச்சு வேலை வாங்கலாம்னு.
இழிச்சா வாயெல்லாம் நான் என் ஹஸ்பண்டை நான் அப்படி நான் நினைக்கிறதே கிடையாது.
அது எப்போ உனக்கு ஹஸ்பண்ட் ஆனோன்னா அப்பயே எனக்கு அந்த பதவி கிடைச்சிருச்சு.
அப்படி நீ நினைச்சுக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
அப்படிலாம் தேவையில்லடா சில, அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
அசிங்கப்படுத்துற.
இது பாரு, இப்படி இப்படிதான் அழுக்கா இருக்குது, அதுக்கு தான் எனக்கு எப்படி தூக்குறது பயமா இருக்குல்ல, விழுந்துச்சுன்னா.
நானே கழுவிக்கிறேன், நான் கழுவிக்கிறேன். நீ போய் உன்னோட ஸ்பெஷல் ரெசிபியை போய் பாரு, நானே கழுவிக்கிறேன்.
பைத்தியமா இவன்?
என்னம்மா கப்பில் எடுத்தீங்க, அப்புறமா ஐயோ ஒரு அண்டா பக்கெட்டை தூக்கி வச்சிருக்கீங்க.
ஏ இந்த மீன் என்கிட்டே வேலை கட்டுதுடி, கப்பில் போட்டால் செத்து போன மாதிரி நடிக்குது.
ஆ
அதனால தான் சரி நமக்கு எதுக்கு ஒரு உயிரை கொண்டு பாவம் வரட்டும்ட்டு.
அதனால என்ன கொண்டுட்டு இருக்க?
ஜச்சி அப்படி சொன்னா. எஸ் எஸ் இந்த கருப்பு அந்த தேர்ட்.
உன்னையே மீன் டிகால்ட்டி காட்டுதுன்னா எப்பேற்பட்ட மீனா இருக்கும் இது. ஏ ஏ என்ன என்னடா அது மயக்க போடுற மாதிரி சுத்துது.
அது நாடகம் ஆடுது அப்படித்தான்.
பின்றியடா.
வச்சுட்டு போய் கிக்கி கிக்கின்னு செய்யாம போய் உன்னோட ரெசிபி. ஏய் அடிச்சிருவண்டி.
பொடி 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 அந்த மீனை பொடி.
ஒரு மீனே பிடிக்க வைக்கல எனக்கு. மாட்டிக்கிட்டான்.
அந்த ரெட்டு தான் கழட்டி காட்டுதா? ஏய் என்னடா இது?
அக்கா அது ஒரு நல்லா தான் இருக்கு நாடகம்.
அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
சரி ஓகே, நான் எடுத்துட்டு வரேன் போ.
இதுக்கு தான் செல்ல புருஷன் வேணுன்றது.
அம்மா எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது, இதுக்கு நான் கக்கூசே கழுவி இருப்பேன்டி.
அம்மா அம்மா அம்மாவை கூப்பிட்டுட்டானே.
இவ்வளோண்டு தாண்டி இருக்குது மீன், ஆனால் இவ்வளோ ஆகி போகுதுடி.
என்னது? ஆ ஆய் போயிச்சா?
ஆய் தானே அழுக்கு
ஆமா.
கவனிச்சு
அச்சோ, ஏன் இப்போதான் புத்தம் புது காலி. இது வாரத்தில் ஒரு நாள் பண்ணணுமா இல்லைன்னா வாரம் வாரம் பண்ணணுமா?
அழுக்காவ அழுக்காவ பண்ணணும் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
அப்படியா? இதுக்கு எனக்கு தெரியல.
உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த தண்ணிக்கான கெமிக்கல் போட போகிறோம்.
ஓகே பாருங்க.
சிறிதளவு தான் சேர்க்க சொன்னாங்க,
போதும், சிறிதளவு போதும்.
சிறிதளவு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா அதில் என்ன வருது,
அந்த மோட்டரா பம்பு
அதுக்கப்புறமா ஃபில்ட்ரு வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்.
எதுக்கு இப்போ சிரிச்ச?
நீ அங்கே தண்ணியே காட்டிட்டு இருந்தியே, அவங்களுக்கு என்ன ஸ்பெஷலாக தெரியுமான்னு பார்த்தேன்.
அந்த கெமிக்கல் தெரியும்ல? தெரியாதோ?
யார பார்த்து இந்த கேள்வி கேக்குற?
அக்காவோட அற்புதமான என்னடி இது கையடே, என்னம்மா இது?
பிரியாணி பாருடா.
ஆனால் உன் லேபில் ஜென்ரேட்டர் ஆகுற பிரியாணி மட்டும் வித்தியாசமாக இருக்குடி.
ஏன்டா இப்ப?
குக்கரில் தம் விடும் போது
Wow, what a pity, what a pity.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
என்ன லாங்குவேஜ் இதெல்லாம்? நல்ல காட்டுவாசி கும்பலெல்லாம் என் தலையில் கட்டி வச்சிருக்காங்க. அக்காவோட தட்டு அது பேர் என்னடி, தோசைக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓவரா கரிஞ்சது தம் விடுறதுக்கு, இந்த லைட்டாக கரிஞ்சது முட்டை ஊத்துறதுக்கு, இந்த கரியாமல் இருக்கிறது தோசை ஊத்துறதுக்கு.
ஏய்
ஆக மொத்தம் 3 கல் வச்சிருக்கிறான். ஆனாலும் தோசை கரிஞ்சு தான் வரும்.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
இதெல்லாம் ஏன் இதெல்லாம் ஏன் காட்டுற?
கரிஞ்சு தாண்டி வந்துச்சு.
இதெல்லாம் ஏன் காட்டுற?
நீ இல்லை, அது டக்குன்னு நான் தோசைக்கல்லை பார்க்கவும் எனக்கு அந்த நினப்பு வந்துருச்சு.
இதை மட்டும் காட்டு.
இந்த மாதிரி வேற யாராவது இருக்கீங்களா?
இருக்காங்க, ஒரு சில பேர் வீட்டில் இருப்பாங்க.
மூணு தோசைக்கல் வச்சு எப்படி தோசை கரிஞ்சு வருது?
ஏ இது ஃபஸ்ட்டு நான் வரும்போது வாங்கிட்டு வந்தேன். இதில் தோசை, சப்பாத்தி, இதெல்லாம் நான் ப்ரோட்டீன் எல்லாமே நான் வச்சிருந்தேன்.
புரோட்டீன் வேற இதுல.
இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா பார்த்தா இந்த கல் உள் வாங்கிக்கிச்சு, இப்படி உள்.
அது என்னடி பூமி உள்வாங்கணும்.
அதுக்கப்புறமா இது வந்து
மாமியார் கொடுத்தது.
இது கல் ஒழுங்கா வரலையே அப்படின்ட்டு இந்த கல்லில் பண்ணேன். இந்த கல்லில் தோசை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது. அதுக்கப்புறமா முட்டை ஊற்றினேன். அப்புறமா இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா ஒழுங்காவே வரல, எனக்கு ஒழுங்கா வாட்ட வரல. அதுக்கப்புறமா இதில் நான் கன்வெர்ட் பண்ணிட்டேன். சரி இதுதான் வருது அப்படின்னு சொல்லி தம் பண்ணுறதுக்கு நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
தம் பண்றதுக்கு.
தம் சரி இதை நம்ம தம் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா அயன் இது வந்து அன்னைக்கு நம்ம போனோம்ல, எப்போ இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சிலிக்கான் சென்டர் மாலுக்கு போகும்போது,
ஆ. ஆமா அங்க, ஆமா ஆமா, அங்க வந்து அவங்க கொடுத்த வவுச்சருக்கு என்ன வாங்குறதுன்னு தெரியாம இந்த தோசைக்கல்லை வாங்கியிருக்கா.
ஆமாம் ஆமாம், அது அது ஆஃபர் ஏதோ கொடுத்துருந்தாங்க இல்லையா, அப்போ இதை வாங்கும்போது சரி வாங்குறது தான் வாங்குறோம், யூஸ்ஃபுல்லாக வாங்குவோம் அப்படின்ட்டு இந்த அயன் இது வாங்கினேன். இதில் நானே தோசை பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ அப்படி வந்து 3 கல்லில் 3 வித்தியாசமான யூஸில் பண்ணிட்டு இருக்கு.
ஒன்று அப்படிதான் அது 3 கல் நான் வேணும்னே அதுக்கு தனித்தனியாக வாங்கி வைக்கல. நான் மிச்சமானது
வெரி குட், வெரி குட்மா. ஒரு வழியா
ஃபர்ஸ்ட் வரும்போது இதுலேயே தான் தம் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா மறுபடியும் கழுவிட்டு தோசை ஊற்றுறதுக்கு நல்லா கழுவிட்டு
நீ அதுலேயே எல்லாமே பண்ணிட்டு இருந்த, அதனால தான் இப்போ அது ஒன்றுத்துக்குமே ஆகாம ஆயிருச்சு.
இல்லை சப்பாத்தி, என்னோட ப்ரோட்டீன் ரெசிபிஸ், அதுக்கப்புறம் முட்டை எல்லாம் இதில், வெறும் வெள்ளை தோசை மட்டும் இதில்.
ஆஹா.
இது ஃபுல்லாக தம் பண்ணுறதுக்கு நீ எல்லாமே மாற்றிக்கிட்டேன்.
சரி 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 சரி. இப்போ ஆயிருச்சா பிரியாணி? ஆயிருச்சா? திங்கலாமா?
எல்லாமே
1 மணிலேருந்து ஆக்கிட்டு இருக்கா பிரியாணி.
1 மணிலேருந்துலாம்
இப்படிதான் புருஷனை எதிர்த்து பேசக்கூடாது.
ஆக்கல.
புருஷனை எதிர்த்து பேசினா இன்ஸ்டன்ட் கர்மால அடி வாங்குவ.
அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் நான் DD atrocities. பாய்.